Tamil Don சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி தொங்கு தட்டுங்க. விடுமா விடுமா, அவன் கடக்கிறான் கடக்கிறான்.
Very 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 worst டப்பா ஆம்பளைங்களே.
ஓ ஒசுன
ரொம்ப என்ன சொல்றாங்க அது,
கலீஜி கலீஜி
ஒரு பொம்பளை வச்சு செய்யறான் வர நீ அவனுக்கு சப்போர்ட் பண்றல நீ.
மோ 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 மோ. அது நீ எதனா மாட்டியே, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கேளம்மா.
நான் நாலுல இருந்து கோணி போய் மாட்டிட்டு வந்துட்டேன். இரு நான் கேக்குறேன். வாழ்க்கையில நம்ம எதுக்காக வாழ்றோமோ இல்லையா டாபரு?
ஆஹா டாபர் தேவடி is code number.
ஆமா ஆமா, அது கோட் நம்பர் வேற. ஓகே.
Okay, code number சொல்லு.
ஐயோ டாபரு,
ஐயே தேவடியா ஐயே.
பல்லு அவன் பல்லு காட்டாத. டேய் டாபரு, நான் என்ன சொல்றேன்னா இவனுக்கு இங்க இருக்க மாட்டேன் தின்றது என்ன பார்த்தேன்னா அங்கே இருக்கிறேன் இவன்.
ஆ சொல்லுமா. நான் அங்க பாத்துங்க, அங்க பார்க்கல.
அப்ப நான் என்னத்துக்கு சொல்லிட்டு இருந்தேன்?
சொல்லு சொல்லு.
என்ன சைட்ல சத்தம் போட்டாங்க, டென்ஷன் ஆகுது.
சைட்ல தானே போட்டாங்க. விடு.
டேய் குட்டி,
ஆ குட்டி குட்டின்னு ஒரு நாள் பால் ஊத்திக்கிறியா?
ஐயோ
எனக்கு டீ ஊச்சா பித்தன் தலை சுத்துது. அதுதான் சொன்னேன், நீ தப்பா நினைக்காத.
டாபரு,
எப்படியா
ஆமா நீ வந்திருக்கிற என் அந்தரங்க காதலர் அவரா?
அவர்தான் உன்னை தேடி வர்றாரு.
அவர் எங்க?
அவரு அவரு அவர் குதிரைல வந்துங்கிறா, நான் நண்டு ஓடியாந்தேன்.
ஓ குதிரை அளவு பின்னாடி வராரு.
மோ அந்த குதிரைக்கு எய்ட்ஸ் நோய் மெதுவா நான் ஓட்டுமா? அதான் ஐயோ வந்துங்குது.
ஏன்
நான் ஓடியாட்ட குடு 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 குடு.
தொடங்கவே இல்ல. ஹெச்ஐவியா எப்படி வந்துச்சு?
ஆமா, யாருக்கு தெரியும்?
நீ அது மேல ஏறி உக்காந்தியா?
இல்ல இல்ல இல்ல, அது ஆம்பளை குதிரை, நான் உட்கார மாட்டேன்.
வேற
நான் பொம்பளை குதிரை மேல தான் உட்காரு.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ.
சரி பரவாயில்ல, வந்துங்கிறார். நான் கூப்பிட்டேன். தலைவா என்னடாப்பா வந்தோடனே தூக்கிட்டான் ஆளு. சூப்பரா டே. ஆனா இது போல தூக்கணும்ல, நான் எத்தனையோ பேர் பாத்துக்கிட்டேன். நாலு நாள் தான் தூக்குவோம், அஞ்சாவது நாள் கீ போத்துவான்.
டேய், என் சாருமதி தெய்வத்தை படையிருக்கிறார்.
தூக்குதாலையா சாரு. ஆ பேர் என்னம்மா?
சார்
சாரு. என்ன தக்காளி சாரா, எலுமிச்சம் சாரா,
ஆஹா
டேய்,
இல்ல வாய்ப்பாய் சாரா?
ஏ கரும்பு சாறுடா,
கரும்பு சார் நான் அப்படியே குடிப்பேன். ஆனா உன் பேர் எனக்கு குடிக்கல.
ஏன்
வாயிலே வளர்த்து விடுவேன்.
பேர் என்ன பேர் தெரியுமா?
ஆள வந்தார்?
ஆள வந்தோம். இல்ல
ஐயோ ஐயோ ஐயோ, நான்லாம் வயிறு எரிஞ்சு சொல்றேன்.
யார் ராவா குடிச்சியா? ராவாலாம் குடிக்க கூடாதுமா, சத்தியமா சொல்றேன். நிறைய பேர் குடிச்சிட்டா அப்ப ஐதுங்க அடக்குறீங்க.
என்னடா உரைக்கிறார்?
யார் பால் குடிக்கிறீங்க? குடிக்க தராலும் குடிக்காது உண்ணா தாட்டு குடிக்க தரலாம் என்ன கேளுங்க, நான் கத்து தரேன்.
எப்படி
இஷ்டத்துக்கு குடிச்சு விட்டு வயிறு எரியுது, உப்பி போகுது, ரத்த ரத்தமா போகுது, ஆஸ்பத்திரி போய் கொத்துக்கிறீங்க. பாவம் தாய்மாரெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சு கிடக்குறாங்க. எங்க வீட்டுக்காரங்க பத்துங்கிறாரு பத்துங்கிறாரு. ஏன் அவங்கள அலைய விடுறீங்க?
இனிமே குடிக்கிறது எப்படி நான் கத்து தரேன், அது போல குடிங்க. மா நீங்க கத்துமாங்கம்மா, முக்கியமா உங்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டா நீங்க தான் ஆஸ்பத்திரி அலைஞ்சு கிடக்குறீங்க. ஆனா நீங்க போய் கத்து கொடுங்க. முதல்ல ஒரு குவார்டர் வாங்கினா சொல்லுங்க, அதை உடச்சிட்டு பாதி ஊற்றி சொல்லுங்க, பாதி தண்ணி கால சொல்லுங்க, பாதி தள்ளி வந்து அப்படியே குடிக்கக்கூடாது. அங்கே தான் தப்பு பண்றீங்க, மிஸ்டேக் பண்றீங்க. நீங்க கடைக்கு போய் ஒரு மஞ்சா வாய்ப்பை வாங்கினா சொல்லுங்க, அது தோலை உரிச்சிட்டு தோலை தூக்கி போட்டு அது தேவையில்ல, கொழுப்பு கொழுப்பு சுகர் வருது நிறையா சாப்பிடாதீங்க. இந்த தோலை மட்டும் ஒரு கையில் எடுத்துங்க, கிளாஸ் ஒரு கையில் எடுத்து சொல்லுங்க, உள்ள விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டிட்டு எடுக்க சொல்லுங்க. ஆட்காலெல்லாம் கலந்துக்கின்னு இந்த தோலில் வந்துடும். அப்புறம் சரக்கு சுத்தமாக குடிச்சிங்கன்னா அந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ஆ ஆ
ஆமா, நூ நூற்றி அஞ்சு வயசு உயிரோடு இருக்கலாம்.
ஆமா ஆமா, கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாதீங்கடா.
மா போய் சொல்லி கொடுக்குமா. அப்போ தோலை விட்டாடா.
டேய் நிஜமாவே சொல்ற, தயவு செய்து குடிக்காதீங்க. குடிக்கிறது பேட் ஹாபிட். ஓகே,
எப்பவுமே ஒருத்தனை குடிக்காதனா தான் ஒரு மணியே போய் குடிச்சிட்டு வருவான். ஏ ஒரு குவாட்டர் குடிக்கானா ரெண்டு குவாட்டர் குடிப்பான். இந்தாடா குட்ரா அப்படின்னு ஒரு குவாட்டர் குடிச்சுனா நான் குடிக்க மாட்டேன் இன்னைக்கு அப்படின்னு போயின்னா இருப்பான். அது போல டெக்னிக் இது நிறைய.
நான் என்ன சொல்றேன், ஒரு விஷயம் சொல்றேன்னா நாலு பேர் திருந்தணும், அதை சொல்லணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது.
மோ இந்த உலகத்தை திருந்ததுக்கு யாரும் கிடையாது, முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் உலகம், இதான போயிடும்.
சரி ஐயா போடாப்பா.
நீ யாரும் திருத்துற வேலை நீ பண்ற வேலை வச்சுக்க. எத்தனை வாத்தியார் கத்து தானே அவன் கத்துக்கிறான், வாத்தியாரே குடிக்கிறான். போ என்ன பண்ண சொல்றான்?
ஏங்க என்னங்க இவன், நீங்க வந்தீங்க என்னங்க தொண தொணன்னு?
ஏ சொல்றவன் எல்லாருமே குடிக்கிறான்.
டேய் டேய், நானே மன வருத்தத்தோடு இருக்கிறேன்.
குடிக்காத மனுஷன் யாரு? ஆ நீ ஏன் நாலு குவாட்டர் பையில் வாங்கி வச்சுக்கிற சொல்லுமா?
போட்டு மாவிட்டே
சரி வரேன்.
நான் எங்கன்னா ஓடி புடுவானா?
நீ ஓரத்தா ஓடுற, என்ன இசுன்னு ஓடிடு.
ஓட சொல்றேன். என்ன என்னங்க என்ன
உன் மத்தாலி அரைக்கா பேர் பாத்துக்க.
உட்காந்து போய் அறப்போ. ஆ போடா.
ஏன்டா அங்க நின்ன?
ஆமா அப்படிதான் பண்ணுவேன்.
பாதுகாப்பா நிக்க.
வீட்டை போய் அப்பப்போ கேட்டா அவ வேற எனக்கு சண்டை போடுங்கிறான்.
ஏன்
ஏன்டா அங்கங்க வீங்கி போயிட்டு? நான் என்ன பதில் சொல்லுவேன்?
போடா டேய். சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன். உன் ஆசை காதல சாருமதி
என்ன விஷயம்? என்ன மாமா ரொம்ப நாள் ஆ
மறந்து விட்டேன் என்று நினைக்கிறாய்?
இல்ல, நான் எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏ, காத்திருப்பதுதான் காதலுக்கு அழகி சாரு.
உண்மையாவா?
என் ஆசை காதலி, அந்தரங்க காதலி.
நான் நிஜமாவே என்ன மறந்துட்டீங்கன்னு நினைச்சிட்டேன்.
இல்லை, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் அந்தரங்க காதலன் ஆள வந்தான்.
அந்தரங்கத்திலேயே இருக்கிறதா எவ்வளவு நாளைக்கு?
முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமடே
நீ வந்த போது நான் அங்கு இல்லை, இப்ப போய் பார்த்தா ஆறிட்டு. என்ன செய்வது நமக்கு?
அட டே டே டேய் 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 டாபரே,
விடியா
நாசக்காரன் அவன்.
என்னங்க ரொம்ப நாள் ஆச்சு.
சாருமதி, பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்லம். துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள். நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ விழிவர. I love you செல்ல.
இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை நான் மறந்து விடுவேன்.
மறந்து விடுவேன்.
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது சத்தியமா மறக்க மாட்டேன்.
எப்படி மறக்க முடியும் செல்லம்?
இன்பமே உந்தன் பேர்
அலே அல்வா.
உந்தன் பேர் வல்லலோ இன்பமே உந்தன் பேர் வல்லலோ.
சர்க்கரை பந்தலாம்
சர்க்கரை பந்தல்லால் தேன்மழை சிந்தவா
பந்தலாம் சிந்தவா மேடையும் எங்கே சாகச நாடகம் எங்கே தேனொடு பால் வரும் தேவிட நீர் வர ஓரிரு ஆடைகள்
இன்பமே உந்தன் பேர் வல்லலோ.
பஞ்சனை வேண்டுமோ
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே
வேண்டுமோ
நெஞ்சனை போதுமே
விரலோவியம் காண
இன்பமே உந்தன் பேர் வல்லலோ.
மல்லிகை தோட்டமோ
மல்லிகை தோட்டமோ வெண்பனி
நான்
இன்னமே புத்தன் பேர் வல்லரோ.
சாருமதே, சந்தோஷமாக நீ இருக்கிறாய். உன்னுடைய காதலன் மனவருத்தத்தோடு இருக்கிறேன்.
ஏன் என்ன ஆச்சு?
ஏன் எதற்கு தெரியுமா?
What happen?
இந்நாட்டு முப்படை தளபதி முல்லை நாட்டு மன்னன் போர் தொடுத்து விட்டான். போருக்கு நான் செல்ல வேண்டும். அது மட்டும் கிடையாது, இந்நாட்டை முன்னாள் நாகப்பன் மகன் கதிரவனா என் மீது எட்டு உரைத்து விட்டார்.
யாரு
அவன் தங்கையை பார்த்தேன் என்பதற்காக.
இந்த கோட்டை காவல் செஞ்ச நான் செத்துட்டானே ஆம்பிள்ளையா?
ஓ, மனவருத்தத்தோடு இருக்கிறேன். இனிதான் மணிபுரி நாட்டுக்கு ஏற ஆரம்பம். என்ன செய்வதென்று திகைத்துக் கொண்டு என்ன
வாய மூடுறீங்களா? நான் ஒரு இடத்துல அந்தரங்கமா இருக்கிறேன், நீங்க அரண்மனை இருக்கிறீங்க. அந்த அரண்மனைக்குள்ள வந்தா தானே நான் எதுனா ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும்.
சாருமதே, மணிவரி நாட்டுக்கு அழைத்து செல்லக்கூடிய நேரம் காலம் வந்துவிட்டது.
ஆ ஆ
நான் போருக்கு சென்று வெற்றியுடன் திரும்பி வருகிறேன்.
ஆ
அப்பொழுது சவாஸ் என்று உரைத்தால் போதும், அந்த இடத்தில் நீ வர வேண்டும்.
ஆ ஓகே, வேற?
அது மட்டும் கிடையாது, நான் சொல்வதை நீ செய்து முடித்து விட்டால் என் நாட்டுக்கு நீ எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருவான் என்று ஆள வந்தான்.
ம் நான் அரண்மனைக்குள்ள மட்டும் வந்தா போதுங்க.
சரி, என் அருகாமையில் நான் உரைக்கிறேன்.
ஓ my God,
கை அசத்தால் போதும், அனைத்து வேட்டிலையும் கச்சிதமாக முடிக்க வேண்டும்.
உங்களை எதிர்பார்த்த நாட்களை விட இப்படியெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை அத்தான்.
இந்த
அந்த கூவுற குயிலும் சேவலும் பாட்டு படிக்குது பாட்டி, நீங்க பதில் சொல்ல கேட்டி.
ஓஹோ.
முழங்கிடலாம்.